السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு உபதேசிப்பான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, முஃமின்களே, இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன், ஃபாசிக் தீயவன் எவனும் உங்களிடம் ஒரு செய்தியை கொண்டு வந்தால், ஃபதபையனு அதை தீர்க்க விசாரித்து கொள்ளுங்கள். அன் துசீபு கௌமம் பிஜஹாலத்தின் ஃபதுஸ்பிஹு அலாமா ஃபஅல்தும் நாதிமின். இல்லை என்றால் அறியாமையினால் குற்றமற்ற ஒரு சமூகத்தாருக்கு நீங்கள் தீங்கு செய்து விடலாம். ஃபதுஸ்பிஹு அலாமா ஃபஅல்தும் நாதிமின், பின்னர் நீங்கள் செய்தவை பற்றி நீங்கள் கை செய்தப்படுபவர்களாகவும் கவலைப்படுபவர்களாகவும் ஆகிவிடுவீர்கள் என்பதாக எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த திருமறை வசனம் ஒரு வரலாற்று பின்னணியை கொண்டதாக இருக்கின்றது. அதற்கு முன்னதாக ஒரு சில தகவலை நாம் பார்ப்போம். பொதுவாக ஒரு விஷயத்தை ஒரு மனிதர் கொண்டு வந்தால் அது உண்மையானதா பொய்யானதா என்பதை ஆராய வேண்டும். ஏனென்றால் இந்த உலகில் பல பொய்களின் மூலமாக பிளவுகள், சமூக சீர்க சமூக ஒற்றுமை சீர்கேடுகள், உறவு முறிவு என்பது போன்ற பலவிதமான பிரச்சனைகளுக்கு காரணம் நடக்காத ஒன்றை நடந்ததாக கூறக்கூடிய அந்த தீய மனிதர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக கூறி பல விஷமிகள் சமூகத்திற்கு மத்தியில் பல பிரச்சனைகளையும் பிளவுகளையும் ஏற்படுத்துவதை நாம் அன்றாட நாம் என்ன செய்யறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். இவங்க அதை செஞ்சாங்க இதை செஞ்சாங்க என்பதாக பலவிதமான பொய் சுருட்டுகளை சொல்லி அந்த மக்களுக்கு மத்தியில பல பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய பலவிதமான விஷமத்தனம் உடைய சில பல விஷமிகள் என்ன செய்யறாங்க, அன்றாடம் அந்த வேலையை செய்து கொண்டிருப்பதை நாம் என்ன செய்யறோம், பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆகவே யாராவது ஒரு விஷயத்தை சொன்னால் நன்கு ஆராய்ந்து முடிவு செய்ய வேண்டும் என்கிற ஒரு படிப்பினையை கீழ்காணக்கூடிய ஒரு வரலாறு நமக்கு உபதேசிக்கின்றது. இந்த உபதேசம் மேற்காணக்கூடிய இறை வசனத்திற்கான விளக்க உரையாக தப்சீரை இப்னு கசீரில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை ஹசரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு வரலாற்றை நாம பார்ப்போம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அவங்க இந்த வசனத்திற்கு இவ்வாறு விளக்கம் சொல்வாங்க. அதாவது இந்த வசனத்தை அல்லாஹ் எதற்காண்டி இறக்கி வச்சான் அப்படிங்கிற நோக்கத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, பனு முஸ்தலக் என்ற பனு முஸ்தலக் என்று சொல்லக்கூடிய கூட்டத்தாரிடம் ஜக்காத் வரியை வசூலிப்பதற்காக வலீத் இப்னு உக்பத் இப்னு அபி முஈத் என்ற ஒரு மனிதரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, ஜக்காத்து வரியை வசூலிப்பதற்காக வேண்டி அனுப்பி வைத்தார்கள். ஜக்காத்து வரி வசூலிக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து இன்னார் தூதுவராக வருகிறார் என்பதை அறிந்து கொண்ட அந்த மக்கள், பனு முஸ்தலக் கூட்டத்தாரை சார்ந்த அந்த சமூகத்தை சார்ந்த அந்த மக்கள் அறிந்து கொண்டு என்ன செஞ்சாங்க, தங்களுக்கான ஜக்காத்து வரியை தயார் பண்ணி வைத்திருந்தாங்க. அவங்க வந்த உடனே நம்ம என்ன செய்யணும், இந்த ஜக்காத்து வரியை நம்ம கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்துச்சு. ஆனா அந்த வலீத் என்பவர் அங்கு செல்லவே இல்லை. அவருக்கும் பனு முஸ்தலக் கூட்டத்தாருக்கும் மத்தியில உள்ள பகைமையின் காரணமாக, அதாவது ஆரம்ப காலத்துல அவர்களுக்கும் இந்த வலீது என்பவருக்கும் பகைமை இருந்துச்சு. அந்த பகைமை என்ன செஞ்சிட்டாங்க, பனு முஸ்தலக் அந்த சமூகத்தவர்கள் மறந்து மன்னித்து என்ன செஞ்சிட்டாங்க, வருகை தரக்கூடிய வலீதை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று கூடியிருந்து என்ன செஞ்சாங்க, அந்த மக்களை அந்த மக்கள்லாம் வந்து ஒரு உறுதி செஞ்சு அவங்க வந்த உடனே நம்ம என்ன செய்யணும், அவங்கள கண்ணியம் செஞ்சு அதே போன்று அவர்கள் அவர்களிடம் கொடுக்க வேண்டிய அந்த ஜகாத் வரியை நாம் என்ன செய்யணும், சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமையில் என்ன செஞ்சாங்க, முடிவு செஞ்சு வச்சிருந்தாங்க. ஆனா இந்த வலீது என்பவர் அங்கு செல்லாமலேயே அங்கு செல்லாமலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நான் ஜக்காத்து வரியை கேட்டேன், அவர்கள் தர மறுத்து விட்டார்கள் என்று பொய் சொல்லிவிட்டார்.
அந்த மக்கள் நல்லெண்ணம் கொண்டவர்களாக வந்தவர் ஆரம்பத்தில் பகைமையா இருந்தாலும் கூட அதையெல்லாம் மறந்து என்ன செஞ்சிட்டாங்க, மன்னித்து வந்து வரக்கூடிய அந்த மனிதரை நம்ம கண்ணியப்படுத்தணும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இருந்து வர்றாரு அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செஞ்சாங்க, எல்லாம் ஒன்று கூடி இருக்கக்கூடிய சமயத்தில் இவர் போகாமலே என்ன செஞ்சிட்டாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அவங்க யாரும் ஜக்காத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தர மறுத்து விட்டார்கள் என்பதாக பொய் சொல்லிவிட்டார். அதை நம்பிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான நடவடிக்கை எடுக்க ஆயத்தமான பொழுது, அதாவது ஜக்காத் வரியை கொடுக்கலன்னா அவங்கள்ட்ட போர் செஞ்சாவது என்ன செய்யணும், வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில அதற்கான ஒரு நடவடிக்கைகளில் ஆயத்தமான பொழுது பனு முஸ்தல கூட்டத்தார்கள் என்ன செஞ்சாங்க, நேரடியாக வந்து யா ரசூலல்லாஹ், உங்களில் ஒரு தூதுவர் வருவார் என நாங்கள் எதிர்பார்த்தோம், பொறுமை காத்தோம், ஆனால் உங்களிலிருந்து யாரும் எங்களிடம் வராத காரணத்தால் இதோ நாங்களே என்ன செஞ்சிட்டோம், அந்த ஜக்காத்து வரியை கொண்டு வந்துள்ளோம், பெற்றுக்கொள்ளுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கூறிய பொழுதுதான் உண்மை நிலை என்ன என்பது புரிய வந்தது. அப்போதுதான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், இந்த மேற்காணக்கூடிய அந்த திருமறை வசனத்தை அல்லாஹு தாலா இறக்கி வச்சான். யா ஐயுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன், அதாவது முஃமின்களே, ஃபாசிக் தீயவன் எவனும் உங்களிடம் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் ஃபதபையனு, அதை தீர்க்க விசாரித்துக் கொள்ளுங்கள். அன் துசீபு கௌமம் பிஜஹாலா, அதாவது அப்படி நீங்க தீர்க்க விசாரிக்கவில்லையானால் அறியாமையினால் குற்றமற்ற ஒரு சமூகத்தாருக்கு நீங்கள் தீங்கு செய்து விடலாம். ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், பின்னர் நீங்கள் செய்தவை பற்றி நீங்களே கை செய்தப்படுபவர்களாக கவலைப்படுபவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்பதாக அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், இந்த திருமறை வசனத்தை இறக்கி வச்சான் என்பதாக இந்த திருமறையினுடைய சபபு நுசூலாக இறக்கப்பட்டதனுடைய நோக்கமாக தப்சீரை இப்னு கசீரில் ஹசரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய இந்த விளக்கம் பதிவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது யார் எதை சொன்னாலும் நம்பிவிடக்கூடாது. அந்த செய்தி உண்மை என உறுதி செய்யப்பட்ட பின்பே அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை மேற்காணும் வரலாறு மேற்காணக்கூடிய அந்த திருமறை வசனம் சுட்டி காண்பிக்கின்றது. அவ்வாறு அவசர முடிவு எடுத்தால் அதன் கைசேதம் கவலைக்குரிய நிலையில் நம்மை வந்து அடையக்கூடியதாக அமைந்துவிடும் என்பதாக மேற்கூறப்பட்ட வசனம் நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தீய காரியங்களை விட்டும், தீய முடிவுகளை விட்டும், தீய நடவடிக்கைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து எல்லா நிலையிலும் நன்மையின் பக்கம் செயல்படக்கூடிய ஒரு சிறந்த நல்லடியார்களாக நம் அனைவரையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.